Hi friends, இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டியான எக் புட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் முட்டை இருந்தால் முட்டையும் பாலையும் வச்சு நல்ல டேஸ்டியான இந்த எக் புட்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இந்த சிம்பிளான எக் புட்டிங்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெறும் 5 நிமிஷத்தில் இந்த எக் புட்டிங்கை ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 3 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ 3 முட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் போல் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுலேயே ஒரு 2 ட்ராப் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட அரைச்சிட்டு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேருக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 ட்ராப் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயே 1 கப் அளவுக்கு பால் வந்து மெஷரிங் கப்பில் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். முட்டை, பால், சர்க்கரை மூணுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்துல நெய் தடவி வச்சிருக்கேங்க. நெய் நல்லா கிரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். கலந்து வச்சிருக்கிற முட்டை மிக்சரை இதில் வந்து ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா நல்லா கவர் பண்ணிட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட அலுமினியம் ஃபாயில் இல்லாதனால நான் தட்டு போட்டு மூடி தான் வேக வச்சுக்க போறேங்க. இப்போ நான் 2 கிண்ணத்துல இந்த மாதிரி நம்ம முட்டை மிக்சரை வந்து சேர்த்துட்டேன். ஒரு பாத்திரத்துல தண்ணி வந்து நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். உள்ள வந்து சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சிருக்கேங்க. இதுக்கு மேலே நான் ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். நீங்கள் நார்மலாக இட்லி சட்டியில் எப்படி வந்து இட்லி நம்ம அவிச்சு எடுப்போமோ அதே போல தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த முட்டை மிக்சரை உள்ளே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா மூடிக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுற மாதிரி மூடி வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே இதுக்கு மேலேயே இன்னொரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றின முட்டை மிக்சரையும் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதையும் நல்லா மூடி வச்சுக்கிறேங்க. இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 25 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா விட்டுருந்தேன். இப்போ நம்மளோட புட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன ஸ்டிக் வச்சு உள்ளே இன்சர்ட் பண்ணி பாருங்கள். சுத்தமாக ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்மளோட புட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ அப்படியே நான் வந்து விட்டுறேன். நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஒரு 1/2 an hour ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 1 மணி நேரம் போலவே ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணி விட்டுருந்தேங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எக் புட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சைட்ஸ் எல்லாம் அழகாக எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கவுத்து எடுத்தோன்னா அழகாக வரும்.
நல்லா டேஸ்டியான இந்த எக் புட்டிங்கை வெறும் 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. முட்டை, சர்க்கரை, பால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. கடகடன்னு எடுத்து செஞ்சிடலாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் சாப்பிடணும் போல இருந்தால் இந்த மாதிரி சில்லுன்னு வெயிலுக்கு எதமாக வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கிற மாதிரி எக் புட்டிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் நம்மளோட எக் புட்டிங்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.